வணக்கம் மக்களே. ஒரு ஆளு வேகமா நடந்து போயிட்டு இருந்தான். அவன் வேகமா நடக்கிறதுக்கு காரணம், அது வெயில் காலம். அதுவும் காலில் செருப்பு இல்லை, கையில குடை இல்லை, அப்படியே ரொம்ப வேகமா வேர்க்க விறுவிறுக்க நடந்து போயிட்டு இருக்கான். அந்த சமயத்துல இன்னொருத்தன் குதிரை மேலே ஏறி அந்த வழியா வந்துகிட்டு இருக்கான். அவன் காலில் நல்ல செருப்பும் இருக்குது, கையில குடை வேற வச்சிருக்கிறான். அவன் நடந்து போயிட்டு இருக்கிறான். இப்போ அந்த குதிரை ஆசாமியை பார்த்து இந்த நடந்து போறவன் கூப்பிடுறான், ஐயா நீங்க குதிரை மேல உட்காந்துக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கப்போ இந்த செருப்பு என்னத்துக்கு உங்களுக்கு, அதை என்கிட்ட கொடுத்து உதவலாமே அப்படின்னு கேட்கிறான். அந்த குதிரை ஆசாமி யோசனை பண்ணி பார்க்கறான். ஆமா, நமக்கு எதுக்கு இந்த செருப்பு அப்படின்னு அந்த வழிபோக்கன்ட்டே அந்த செருப்பை கழட்டி கொடுத்துட்றான். ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அதை காலில் மாட்டிக்கிறான் அந்த வழிபோக்கன். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வழிபோக்கன் ஆரம்பிச்சான், ஐயா நீங்க குதிரையில போறதுனால போக வேண்டிய இடத்துக்கு ரொம்ப வேகமா போய் சேர்ந்துருவீங்க, அதனால உங்க கையில இருந்த குடை என்னத்துக்கு, நான் நடந்து வேர்க்க விறுக தலையில வெயில் அப்படியே கொளுத்துற மாதிரி நடந்து போயிட்டு இருக்கேன், இந்த வெயில நான் ரொம்ப நேரம் நடக்க வேண்டியிருக்கும், அதனால அந்த குடையையும் என்கிட்ட கொடுத்துருங்களே அப்படின்னு கேட்கிறான். குதிரை வீரன் யோசிக்கிறான், இதுவும் நியாயம்தானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காலில் இருந்த செருப்பை கொடுத்த மாதிரி கையில இருந்த குடையையும் அந்த வழிப்போக்கன்ட்ட கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் அந்த குதிரை வீரன் நிம்மதியா போயிட்டு இருக்கான். அப்போ அந்த வழிப்போக்கன் கைதட்டி அவனை கூப்பிடுறான், என்னப்பா ஏன் என்னை நிறுத்துற, உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு கேட்குறான். இவன் சொல்றான், வாயை திறந்து மெதுவா சொல்றான், அந்த குதிரையையும் என்கிட்ட கொடுத்துருங்களே அப்படின்றான். உடனே குதிரை வீரனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. குதிரையிலேருந்து கீழே இறங்கி அவன் கையில வச்சிருந்த அந்த குதிரை சாட்டை எடுத்து இவனை கண்ணா பின்னான்னு அடிக்கிறான். வலி தாங்க முடியல இவனால, நெளியிறான். ஆனாலும் அழுகணுமா இல்லையா, அழுகல, கக்க பக்க கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிக்கிறான். குதிரை வீரனுக்கு ரொம்ப வேதனையா போச்சு. என்னடா டேய், அடிக்கிறேன், ரத்தம் ஊத்துது, இப்ப கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ மனுஷனா இல்லையாடா அப்படின்னு குதிரை வீரன் கேட்கிறான். இப்போ அந்த வழிப்போக்க சொல்றான், ஐயா நான் சிரிக்கிறதுக்கு காரணம் இருக்கு. இப்படி குதிரையை கேட்டு உங்ககிட்ட நான் அடி வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், மனசு முழுக்க வாழ்க்கை பூரா ஒரு தவிப்பு இருந்துகிட்டே இருக்கும். செருப்பையும் கொடையையும் கேட்டோம் கொடுத்தாரு, குதிரையையும் கேட்டிருந்தா கொடுத்துருப்பாரோ அப்படிங்கிற பேராசை என்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இப்ப பாருங்க, கேட்டேன், அடி வாங்கின உடனே அந்த சந்தேகம் தீர்ந்து போச்சு.
என்னோட ஆசைக்கு எல்லை எது அப்படின்னு எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் நடக்க ஆரம்பிச்சிட்டான். ஆசைக்கு எல்லை உண்டு அப்படிங்கிறத வாரியார் சாமிகள் சொன்ன கதை தான் இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திப்போமா? அதுவரைக்கும் அன்புடன் உங்கள் Kasavayal Kannan.